அபிராமிசேகர் யூடியூப் சேனலே எங்களுக்கு அபிராமிஷேகரின் அன்பான வணக்கங்கள் புத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தமிழ் விஸ்வாபாசு வருஷம் எப்படி இருக்கும் இதுதான் மெயினாக பார்க்குறோம் புத்திராடம் ஒன்னோம் பாதத்தில் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நீங்கள் தனுசு ராசியில் பிறந்தவங்க புத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதத்தில் பிறந்தவங்க நீங்கள் மகர ராசியில் பிறந்திருக்கீங்க இங்கே நம்ம ராசி பலன் பார்க்கலாம் நட்சத்திர பலன் மட்டும்தான் பார்க்குறோம் ஒருவேளை நான் தனுசு ராசியில் பிறந்திருக்கேன் மகர ராசியில் பறஞ்சிருக்கேங்கிறவங்களுக்கு தனிப்பட்ட வீடியோ போட்டிருக்கேன் வேணும்னா விருப்பம்னா அதில் போய் பாருங்கள் இங்கே நீங்கள் எந்த ராசியில் பிறந்தாலும் புத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த விஸ்வாபாச வருஷம் எப்படி இருக்கும் இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா மெயினாக முக்கியமான மூன்று கிரகங்கள் தமிழ் வருஷத்தில் பயிற்சி இருக்கு சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதி இங்கிலீஷ்க்கு பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினான்காம் தேதி ரிசபராசிலேருந்து மிதன ராசிக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறார் அடுத்தபடியாக வைகாசி நான்காம் தேதி இங்கிலீஷ்க்கு மே பதினெட்டாம் தேதி கும்பராசிக்கு ராகும் சிம்மராசிக்கு கேதும் கேது பயிற்சி ஆகிறாங்க ஆக இந்த வருஷத்தில் சனி குரு ராகு கேது இந்த கிரகங்களுடைய இருக்கக்கூடிய இடம் இவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய பார்வை இவங்க செல்லக்கூடிய நட்சத்திர சாரம் மற்ற கிரகங்கள் இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த வருஷம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் உத்திரான நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்க போகிறோம் மெயினா நீங்க ஒரு விஷயத்த ஆபத்துல வச்சுங்க எல்லா கிரகங்களும் சுப கிரகங்கள் எல்லா கிரகங்களும் பாவ கிரகங்கள் ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையை செஞ்சால் அதே கிரகம் உங்களுக்கு தீமையும் செய்யும் ஒரு கிரகம் உங்களுக்கு தீமையை செஞ்சால் மற்றொரு கிரகம் நன்மையை செய்யும் இதுதான் கான்செப்ட் நாம் எல்லோருமே ஏதோ ஒரு கிரகத்தினுடைய பிடியில தான் வாழ்ந்து ஆகணும் அப்படி இருக்கும்போது உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் எப்படி இருக்குது இந்த வருஷம் மே பதினெட்டு வைகாசி நான்காம் தேதிக்கு அப்புறம் உங்கள் கையில் பணம் தனம் பொருள் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் மணி ரொட்டேஷன் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும் அது மட்டும் இல்லை யாரெல்லாம் பேச்சையே தொழிலாக வச்சுருக்கீங்களோ உங்களுக்கு ஓரளவுக்கு வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இந்த காலங்களில் கை இருந்துக்கிட்டே இருக்கும் யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருக்கும் மணி ரொட்டேஷன் நல்லாயிருக்கு அது மட்டுமல்ல இந்த வருஷத்தில் மெயினாக நீங்கள் இந்த ராசி பலன் இந்த நட்சத்திர பலன் பார்க்கறதுக்கு காரணம் உங்களுடைய முயற்சிகள் எவ்வளவு கலவு லைஃப்பில் நீங்கள் சோம்பேறித்தனத்தை இந்த வருஷம் விடுறீங்களோ அவ்வளவு கலவு நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு உங்களுடைய முயற்சிகளில் ஆரம்பத்தில் ஒரு சில தோல்வி இருந்தாலும் இறுதியான வெற்றி உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அதனால் அண்ட் இண்டியக்கென்னு ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்த எல்லா காரியங்களும் உங்களுக்கு நல்ல விதமாக முடியும் அதுக்கு உங்களுக்கு தடையாக இருக்கிறது உங்களுடைய மனசு எண்ணம் சிந்தனைகள் ஸோ எதுலேயுமே ஒரு விரக்தியான மனப்பான்மையை மாற்றுங்க நான் ஜெயிப்பேன் அப்படிங்கிற ஒரு கான்செப்டோட நீங்கள் செயல்படுங்க கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அதுக்கு தந்த சூழ்நிலைகளும் உங்களுக்கு இருக்குது ஏன்னா எவ்வளோ பலம் நீங்கள் வாழ்க்கையில் முயற்சி பண்ணீங்களோ அவ்வளோ கலும் சக்ஸஸ் பண்ணுவீங்க நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் எதிர்பாராத செய்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது இந்த காலங்களில் நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள் இருக்கு உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்காகவும் நீங்கள் செலவு பண்ண வேண்டிய காலம் இது அத்தனையும் இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு தமிழ் இந்த விஸ்வா வருஷத்துல இருக்கு அது மட்டுமல்ல ரொம்ப நாளா என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கெல்லாம் நல்ல விலைக்கு செயலாகலை ஏதாவது தேர்மான்னு தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்களோ கண்டிப்பாக உங்களுடைய சொத்துக்கள் எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்பு விற்பதற்கான சூழ்நிலைகள் நிறைய உண்டு ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும்னு நினைச்சேன் அதுக்கான வாய்ப்புகள் இல்லை இடம் மாறணும்னு நினச்சேன் ஊர் மாறணும்னு நினைச்சேன் அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் வீடு இடம் இடமாற்றம் ஊர் மாற்றங்கள் உண்டு நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள் புதிய இடங்கள்ல வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே உங்களுக்கு உத்ராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு அது மட்டுமல்ல இந்த வருஷத்துல வாழ்க்கையில் உங்களுக்கு எப்பையெல்லாம் பிரச்சனைகள் போராட்டங்கள் மனக்குழப்பங்களுக்கு அப்பையெல்லாம் தீர்ப்பதற்கு யாரையாவது இறைவன் உங்களுக்கு அனுப்புவார் அதுவும் இந்த உத்திராட நட்சத்திரத்தில் உங்களுக்கு இருக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத குழப்பம் தேவையில்லாத சிந்தனைகள் இதை அவாய்ட் பண்ணுங்க யார் மேலேயும் நம்பிக்கை வைங்க யாரையும் அவநம்பிக்கை பார்க்காதீங்க இது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஸோ இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம் பரவாயில்ல அதுலேயும் சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் நீங்கள் வேலை இருக்கீங்களோ வேலை கிடைக்கும் ஸோ நான் வெளியில் ஆல்ரெடி நான் ஜாப்பில் இருக்கேங்கிறவங்களுக்கு நீங்கள் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க பார்க்குறீங்க இன்க்ரிமெண்ட்டை எது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த காலங்களில் உங்களுடைய வேலையில் உங்களுக்கு உங்களுடைய சுப்பீரியர் பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுவாங்க உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம் ப்ரைவேட் செக்டரில் இருக்கலாம் இனி அதர் எம்என்சியில் ஒர்க் பண்ணலாம் எதில் வேணாலும் இருக்க ஸோ இதுதான் இந்த வருஷத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பலன் ஸோ இந்த வருஷத்துல நீங்கள் வேலை இல்லாமல் இல்லை வேலை இருப்பீங்க தேடுதல் என்பது பெரிய லெவல்லாம் வைங்க இதுதான் இந்த வருஷத்துல நீங்கள் முக்கியம் இந்த வருஷத்தில் அடிக்கடி பயணம் குறிப்பாக வேலையை நிமித்தமான அந்த பயணம் உங்க வாழ்க்கையில் வெற்றியும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும் அது மட்டுமல்ல இந்த காலங்களில் வழக்கு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு வழக்குகளில் நீங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்பு வழக்குகள்ல வந்து நீங்க விடுபடுவதற்கான சூழ்நிலைகள் நிறைய இருக்கு அதோட ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி இந்த வருஷம் ரிசல்ட்டை எது நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க நல்ல ஒரு வேலையாட்கள் குறிப்பாக உங்களுக்கு லேபர் கிடைக்காமல் இருந்தால் இந்த வருஷம் லேபர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இந்த வருஷத்தில் இருக்குது இந்த வருஷத்தில் நீங்கள் ஏதாவது ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு ஆக இந்த காலகட்டங்களில் நீங்கள் லோன் எது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும் ஆக இவ்வளவு நன்மையை செய்யக்கூடிய இந்த கிரகம் உங்களுக்கு பாருங்கள் உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பை உண்டு போகும் இந்த காலகட்டங்களில் யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்குது ஒபிசிட்டி இருக்குது தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க பேக் போனும் பேக் சோல்டரெலாம் நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் அப்டமல்ல பிரச்சனை இருக்கிறவங்க நீரோ பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டரை கவனித்து பார்க்கணும் இதனால் உங்களுக்கு அவஸ்தைகள் நோயினால் விரயங்கள் நஷ்டங்கள் வைத்திய செலவுகள் பெரிய லெவலில் இந்த வருஷம் இருக்குது ஆக ஒரு கிரகம் உங்களுக்கு வேலை வருமானம் சம்பாத்தியம் எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் அத்தனையும் கொடுத்தால் கூட உடல் ரீதியான பாதிப்புகள் நிறையவே உண்டு இந்த காலங்களில் கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேர்லையும் யாராவது பிரிவு அல்லது ரெண்டு பேர்லையும் யாருக்காவது வைத்திய செலவுகள் இது இருந்துகிட்டே இருக்குது யாரெல்லாம் டிவர்ஸ்க்கு கப்ளை பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு சீக்கிரம் இந்த வருஷத்தில் உண்டு ஆக டைவர்ஸ் கிடைக்கிறவங்களுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு எப்படி இருக்குன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் உண்டு லேட்டாகும் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் ஸோ அது இந்த வருஷத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது அதுலேயும் யாருக்கெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள் நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணோன்னு நினைக்கிறேன் என்னுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு பிஸ்னஸால் உங்களுக்கு வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்குது உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப் சேர்த்து தொழில் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் முடிவாக நீங்கள் நஷ்டப்படீங்க பார்ட்னருக்காக உடல் உழைப்பு நீங்கள் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த வருஷம் முழுமையாக இருக்குது ஆக உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த நீங்க இந்த வருஷம் தேவையில்லாமல் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை உடம்புல ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் யோசிக்காமல் பண்ணுங்கள் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அத்தனையிலையும் ரொம்ப கவனமாக நீங்கள் இந்த வருஷம் இருங்க எது எப்படி இருந்தாலும் இந்த வருஷத்தில் பெரிய லெவலில் நான் ஸ்டார்ட் அப் கம்பெனி இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிங்க நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள் பெரிய மனிதர்களுடைய நட்பு பெரியவர்களுடைய தொடர்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது இந்த வருஷத்தில் மெயினாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள் நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலமானது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு இருப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது இந்த வருஷத்தில் உங்களே அறியாத காதல் விஷயங்கள் மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபையருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு ஒருவேளை லவ் பிரேக்கப் ஆகிருந்தால் மறுபடியும் ரியூனியன் ஆகும் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நல்லது ஒரு புகழ் அந்தஸ்து வருமானம் அதெல்லாம் உங்களுக்கு உண்டு நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அல்லது லாட்ரி டிக்கெட் வாங்குறது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நார்மலாக பண்ணுங்கள் ஓரளவுக்கு இருக்கும் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது ஃபர்தராக நான் வந்து ரிசர்ச் பண்ணேன் அப்படிங்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறைய உண்டு நான் பிஎன்ஆருக்கு கிரீட் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் இது வரைக்கும் வரல லேட்டாகிட்டு இருக்குது இந்த வருஷமாக வருமானா கண்டிப்பாக வரும் ஸோ இந்த வருஷத்தில் நீங்கள் எங்கெல்லாம் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மா இருக்கார அவர் வழிபாடு பண்ணுங்கள் விநாயகருடைய வழிபாடு இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு ரொம்ப முக்கியம் குறிப்பாக துர்க்கையும் காளியும் தரிசனம் பண்ணுங்கள் சித்தருடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க குறிப்பாக இந்த வருஷத்தில் நீங்கள் நரசிம்மருடைய வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும் நன்றி வணக்கம்